Tamilagam நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கிற இந்த வேளையில் BJP ஒரு வெற்றியை தொற்றிருக்கிறது. தனிப்பட்ட முறையில் இருநூத்தி நாற்பது தொகுதிகளை பெற்றிருக்கிற BJP, Congress தொண்ணூற்றி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிறது. தனது கூட்டணி கட்சிகளோடு சேர்க்கும் பொழுது BJP இருநூத்தி தொண்ணூற்றி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்று ஆட்சி அமைப்பதற்கான ஒரு நல்வாய்ப்பை, மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதற்கான நல்வாய்ப்பை பெற்றிருக்கிற அதே வேளையில் BJP வட்டாரத்தில், BJP தலைமையில் ஒரு மகிழ்ச்சி இல்லை. இங்கு Congress பகுதியை நீங்கள் பார்க்க போனால் Congress எதிர்பார்த்த ஒரு வெற்றியை தொட முடியாமல் போனாலும் அவர்கள் ஒரு குறிப்பிடத்தகுந்த வெற்றியை இந்தியா முழுவதும் பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் கூட்டணி கட்சியோடு சேர்க்கிற பொழுது இருநூற்றி முப்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிறார்கள். ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக தொண்ணூற்றி ஒம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை Congress மட்டும் பெற்றிருக்கிறது. இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று தொகுதிகளை கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்திருக்கிற BJP க்கு இந்த முறை இருநூற்றி நாற்பது மட்டுமே பெற்று கூட்டணி கட்சிகளினுடைய ஆதரவோடு தான் ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு காலகட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பதிமூன்று மாதங்கள் அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையிலான ஒரு அரசு கூட்டணி கட்சியோடு தான் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தது. அதற்கு பிறகு தொண்ணூற்றி ஒம்போதில் தொண்ணூற்றி எட்டிலிருந்து பதிமூன்று மாதங்கள், தொண்ணூற்றி ஒம்போதிலிருந்து ஐந்து வருடங்களும் அவர்கள் கூட்டணி அரசாகத்தான் ஆள் நேரிட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் BJP தனிப்பெரும்பான்மையாக தன்னுடைய ஆட்சி ஆளக்கூடிய வாய்ப்பு Narendra Modi தலைமையில் இரண்டு முறை கிடைத்தது. ஆனால் இந்த மூன்றாவது முறை அவர்கள் கூட்டணி கட்சியினோடு ஆதரவோடு தான் ஆட்சியை நகர்த்த வேண்டிய ஒரு காலகட்டாயம் அமைந்திருக்கிறது. இதில் குறிப்பாக மிக சமீபமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதிலிருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரையிலும் தற்பொழுது ஒரு குறிப்பிடத்தகுந்த வெற்றி, ஒரு பதினாலு நாடாளுமன்ற உறுப்பினர்களை Nitish Kumar தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம் ஒரு பதினாலு உறுப்பினர்களை பெற்றிருக்கிறது. தெலுங்கு தேசம் Chandrababu Naidu தலைமையிலான தெலுங்கு தேசம் பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிறது. இவை இரண்டும் சேர்க்கிற பொழுது ஒரு இருபத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வருகின்றன. இதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக அதனுடைய முன்னிலை முப்பது சீட்டுகள் பெற்றிருந்த பொழுது Congress கட்சியைச் சேர்ந்த ஜெயராம் ரமேஷ் அவர்களும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் நேரடியாக நிதிஷ்குமாருக்கு Congress கட்சிக்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். துணை பிரதமர் தரப்படும் என்ற தரவு அவர்களுக்கு சென்றிருக்கிறது. அதே போல இதற்கு முன்னால் கூட்டணியில் BJP யோடு மிக நெருக்கமாக இருந்த Chandrababu Naidu அவர்களும் ஆந்திராவிற்கு மிகச்சரியாக நிதி வழங்கப்படவில்லை. ஆந்திரா தெலுங்கானாக இரண்டும் பிரிவு ஏற்பட்ட பொழுது ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ், ஒரு தனித்த அந்தஸ்து ஆந்திராவிற்கு தரப்பட வேண்டும் என்று நீண்ட நாள் கோரிக்கையாக திரு Chandrababu Naidu அவர்கள் கொடுத்தது BJP ஏற்க முடியாமல் போனதால் தன்னுடைய அரசியல் தோல்விக்கு காரணமாக அவர் கருதி வந்தார். தற்பொழுது பவன் கல்யாண், BJP, Chandrababu Naidu அவர்களுடைய கூட்டணி அங்கு சட்டமன்றத்திலும் ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்கிறது.
அதே போல அவர் நாடாளுமன்றத்தில் பதினாறு உறுப்பினர்களை பெற்றிருக்கிறார். BJP Nitish Kumar மற்றும் Chandrababu Naidu இருவரையும் அனுசரித்து அவர்களுடைய சமரசங்கள் ஏற்பட்டுத்தான் வரும் BJP கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலான தனது ஆட்சியை நகர்த்த நேரிடும். இந்த இருவருக்குமாக நேரடி அழைப்பாக முதலில் சரத்பவார், அப்புறம் மல்லிகார்ஜுன கார்கே, அதுக்கப்புறம் ஜெயராம் ரமேஷ் மூவருமே நேரடி அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அதில் Chandrababu Naidu நாங்கள் BJP கூட்டணியோடு தான் இருப்போம் என்று தற்பொழுது அறிவித்திருக்கிறார். நிதிஷ்குமாரும் நாங்கள் இந்த கூட்டணியில் தான் தொடருவோம் என்று தெரிவித்திருந்தாலும் இருவரும் தங்களுடைய டிமாண்ட், தங்களுடைய தேவைகளை, கேபினட் அந்தஸ்து உட்பட பல்வேறு தேவைகளை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. Nitish Kumar மற்றும் சந்திரபாபு நாயுடுக்கு Congress முகாமிலிருந்து வரக்கூடிய ஆஃபர் அவர்களை மென்மேலும் BJP க்கு நெருக்கடி தரதான் நேரிடும். இதன் முன்னால் அடல் பிகாரி வாஜ்பாயிலான தலைமையிலான அரசு ஆட்சி ஆழ்ந்த பொழுது அதனுடைய என்டிஏ கூட்டணியினுடைய கோஆர்டினேட்டராக ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களும் இருந்தார். அதற்கு பிறகு சந்திரபாபு நாயுடும் என்டிஏ கூட்டணியுடைய கோஆர்டினேட்டராக ஒரு காலத்தில் இருந்தார். நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் பெரிய அளவில் ஒரு அழுத்தம், செல்வாக்கு BJP யினான அமைச்சரவையில் செலுத்துவதற்கு வாய்ப்பு இருப்பதால் தற்பொழுது Narendra Modi தலைமையிலான கூட்டணி அரசு என்பது ஒரு இக்கட்டான அல்லது நிதானமான ஒரு போக்கை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. ஒரு இருநூறு தொகுதிகள் பெற்றாலும் கூட BJP எந்த வகையிலும் ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் மூத்த பத்திரிகையாளர் அனைவருமே கணித்திருந்தனர். அந்த வகையில் தற்பொழுது இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று தொகுதிகள் கூட்டணியோடு சேர்ந்து பெற்றிருப்பதால் வெகு நிச்சயமாக BJP ஆட்சியை அமைக்கும், Narendra Modi மூன்றாவது முறையாக பிரதமராவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கின்றன. வட இந்திய ஊடகங்கள் கணித்தது போன்ற ஒரு நானூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தனியாகவே BJP முன்னூற்றி ஐம்பது சீட்டுகள் பெறும் என்று கணித்ததை கணித்தவர் சிறிது நேரத்திற்கு முன்னால் இந்தியா டுடேவில் my axis என்று இருவரும் சேர்ந்து கணித்த திரு குப்தா அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதார், நான் ஏதோ தவறாக கணிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி. அந்த வகையில் BJP வட இந்திய ஊடகங்களை தன்வசம் வைத்திருந்தது. எதிர்பாராத விதமாக Congress பெரும் வெற்றியை தொட்டிருக்கிறது. இன்னும் சற்றே முயற்சி இருந்தால் Congress திரு ராகுல் காந்தி அவர்கள் அகிலேஷ் யாதவாகட்டும், உத்தவ் தாக்கரேவாகட்டும் அவர்களோட சீட்டு பங்கீடு இருப்பதால் பெருமளவு அவர் விட்டு கொடுத்தார். அந்த விட்டு கொடுத்ததனுடைய பலனை தற்பொழுது அனுபவித்திருக்கிறார். எந்த வகையிலும் BJP தன்னுடைய ஆயுள் காலத்தில் இந்த முறை கடினமான பாதையைத்தான் செல்ல நேரிடும். ஆட்சிக்கட்டிலில் அவர்கள் அமர்வதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கின்றன. இன்னும் அடுத்தடுத்த வர நாட்களில் என்ன நடக்கிறது என்று நாம் பார்ப்போம். தற்பொழுது தேர்தல் முடிவுகள் முன்னணி நிலவரங்கள் எல்லாம் முடிந்து வெற்றி நிலவரங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. எந்தெந்த தொகுதியில் அவர்கள் கணித்த தொகுதி தேசிய கட்சிகளும் மாநில கட்சிகளும் அவர்கள் நினைத்த மாதிரி வெற்றியை பெற முடிந்ததா என்று ஒவ்வொரு தரவலாக உங்களுக்கு தர தயாராக இருக்கிறோம். அடுத்த ஒரு செய்திக்கு பின்னால் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.